வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்தார் இப்படி என்றது நிறைய பேருடைய கேள்வி. நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் கேட்குற கேள்வி, அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவருடைய முகநூலில் போயிட்டு கேட்குற கேள்வி, பொது வழியில் கேட்குற கேள்வி, பொது வழியில் அவமானப்படுத்துகிற கேள்வி. சரி, இவைகள் எல்லாவற்றுக்கும் விடையை காணுவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வருபவர்களை தவிர்த்து இந்த தேவையில்லை இந்த வீடியோ அப்படின்றவங்க வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. தம்ப்லைன் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. நேற்று அர்ச்சுனா எம்பியை பார்த்து துள்ளிய NPP அமைச்சர் இன்று அர்ச்சுனா எம்பி கேட்ட கேள்வியால் பம்மினார் அப்படின்று தம்ப்லைனில் இருக்கும். சரி, இதுகள் சம்பந்தமாக நிறைய விடயங்கள் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு கிழக்கு தமிழருடைய காணிகளை சுவீகரிப்பது சம்பந்தமாக அதற்கான அந்த வர்த்தகமானி அறிவித்தலை வந்து உடனடியாக நிறுத்துமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி கஜேந்திரகுமார், MP Gajendrakumar, Sridharan ஐயா இவர்கள் எல்லாம் மூவருமாக சேர்ந்து பல்வேறுபட்ட வாதங்களை பாராளுமன்றத்தில் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் உட்பட 4 பேர் எல்லாருமாக வந்து இந்த சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து இந்த வர்த்தகமானி அறிவித்தலை வந்து உடனடியாக நிறுத்துமாறும், இந்த காணிகளினுடைய உரிமையாளர்கள் யார், அது சம்பந்தமான விஷயங்கள், உரிமையாளர்கள் அவர்கள் தங்களுடைய காணிகளை கோரியதுக்கு அப்புறமாக யார் காணிகள் உரிமை கோரப்படாத காணிகளை வந்து அரசாங்கம் எடுப்பதா, இது சம்பந்தமான விஷயங்கள், இதுக்கான வர்த்தகமானியை உடனடியாக நிறுத்துமாறு பல்வேறுபட்ட வகையில் வந்து பாராளுமன்றத்தில் அதற்கான வாதங்கள் பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அதுக்கப்புறமாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதற்காக அமைக்கப்பட்ட கூட்டத்தொடரில் வந்து இது சம்பந்தமாக முன்மொழியப்பட்டது. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் தங்களுக்கு அவகாசம் தர சொல்லி அதுக்குள்ள வந்து காணிகளுக்கு உரிமையாளர்கள் தங்களுடைய காணிகளை உரிமை கோருவார்கள். உரிமை கோருவத பட்சத்தில் வந்து அதுக்கப்புறமாக நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் பேசப்பட்டது. இதில் எல்லாருமே அரசு தரப்பில் வந்து இதை வந்து பிரதமர் உட்பட எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருந்தாலும் பிரதமருடைய செயலாளர் வந்து இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் பரப்பப்படுகிறது. இதில் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவருடைய காணிகளை அபகரிப்பது அல்லது சுவீகரிப்பது சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழர்களுடைய காணிகளை சுவீகரிப்பது சம்பந்தமாக பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்து வருகிறது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து கேள்விகளை கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் கேட்டபொழுது அதுக்கான பொறுப்பாக இருக்கிற அமைச்சர், நாங்கள் அப்படிப்பட்ட வர்த்தகமானியை நாங்கள் வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லி மழுப்பல்களான பதில்கள் சொன்னது எல்லாமே காணக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவற்றுக்காக வாதாடி இந்த விஷயம் வந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா மறு அறிவித்தல் வரும். அதாவது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 28ஆம் திகதியா அல்லது ஜூன் 6ஆம் திகதி நினைக்கிறேன், அதுக்குள்ள வந்து அவர்களுக்கான முடிவுகளை சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீதரன் ஐயா வந்து சொல்லியிருந்தார், 3 மாத கால அவகாசம் தர சொல்லி கேட்டிருந்தார். இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இவைகள் வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு அதாவது வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெந்தி நெத்தி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தினுடைய கட்டளை சட்டத்தை வந்து மீறியதாக, அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய ஒழுங்குமுறைகளை மீறியதாகவும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினால் வந்து இன்று அவர் மீது வழக்கு தாக்கல் பாராளுமன்றத்தில் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து அடுத்தடுத்து வருகின்ற அமர்வுகளில் வந்து நிச்சயமாக விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தினுடைய சபா நாயகர் அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாரு. இது சம்பந்தமான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்தில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனையிறவு உப்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 நாட்களாக தொடர்ச்சியாக அவர்கள் தொடர் போராட்டங்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவ்வளவுக்கு NPP அரசாங்கத்தினால் உள்வாங்கப்பட்ட புதிய மேனேஜராக இருக்கின்றவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவ்வளவுக்கு அவ்வளவு அட்டூழியங்களை அங்கே செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால அண்மையில் வந்து ஒரு வீடியோ வெளியாக இருந்தது. அது வந்து அவருக்கு சார்பாக ஒரு சில பெண்கள், அதாவது பார்த்தீங்கன்னா 7-8 ஊழியர்கள் வந்து அவரோடு இணைந்து உள்ள வேலை செய்கிறார்கள், மீதி ஊழியர்கள் வெளியேறிக்கிறார்கள். அந்த 7 ஊழியர்களை ஒரு பெண் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார், எங்களுடைய மேனேஜர் தங்கமானவர், நல்லவர், வல்லவர் அப்படின்ற விஷயங்களும் வந்து வலையொலிகளில் ஒரு சில வலையொலிகளில் பரப்பப்பட்டிருந்தது. ஆனால் இந்த எங்களுடைய ஊழியர்கள் தங்களுடைய உரிமை மறுக்கப்பட்டதாகவும் தங்களுக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை என்று சொல்லியும் தங்களுக்கு சரியான முறையில் வந்து வேலை வழங்கப்படவில்லை அப்படின்ற விஷயம் வந்து பேசப்பட்ட விஷயங்கள் சமூக ஊடகங்களை நீங்கள் பார்த்தீங்க. இது சம்பந்தமான விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று குறிப்பிட்ட அந்த ஹெந்தி நெத்தி என்கின்ற அந்த அமைச்சரிடம் வந்து இது சம்பந்தமாக முன்மொழியப்பட்டவர்கள் அந்த பிரச்சனை சம்பந்தமாக கேட்கப்பட்ட பொழுது குறிப்பிட்ட அமைச்சர் வந்து பம்மினார். அதை தான் நான் தமிழில் போட்டிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே தெரியாது, எனக்கு நேற்றைக்கு மாலை 2 மணி பிறகு இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியும். இப்படி ஒரு எங்களுடைய ஆனையிறவு பகுதியில் வந்து மக்கள் தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து எனக்கு நேற்று பின்னர் தான் தெரியும். எனக்கு இதுக்கான கால அவகாசம் தேவை, ஒரு கிழமைக்கு பிறகுதான் வந்து நான் இதற்கான தீர்வை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியும் உடனடியாக வந்து எந்த விதமான பதிலும் பேசாமல் அப்படியே பம்மிக் கொண்டிருந்த விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. அதில் இன்னொரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருந்தார், தாங்கள் வந்து அதாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் இந்த முன்மொழியப்பட்ட இந்த பிரச்சனை சம்பந்தமான பிரேரணை தங்களுக்கு வந்து பாராளுமன்றத்தினுடைய சரியான முறையில் வந்து கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அதுக்கு வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் சரியான முறையில் அதனை கொடுத்திருந்தேன் என்று சொன்னால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சரியான முறையில் கொடுத்திருந்தேன். இவர்கள் வந்து காலத்தை இழுத்தடிப்பதற்காக அல்லது வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக, வடபகுதி மக்களை ஏமாற்றுவதற்காக இவ்வாறான விஷயங்களை வந்து சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சொல்லியிருந்த விஷயங்கள் வந்து காணக்கூடிய இருந்தது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் சொல்லின தயாசிரி ஜெயசேகர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து ஒழுக்காற்று விசாரணைகள் வந்து இடம்பெற்றிருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அமர்வுகளில் வந்து அவர் மிக மிக மோசமாக நடந்து கொள்வதாகவும் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இதுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து இவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவோடு முரண்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. அதில் அவருக்கான ஒழுக்காற்று நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. அவர் இவரே டாக்டர் அர்ச்சுனாவை மட்டுமில்லை, வேறு இன்னும் ஒரு சிலரை வந்து இவ்வாறான வகையில் வந்து பேசியதும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது பாராளுமன்றத்தில். சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த சிங்களவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். என்னன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவருமே வந்து பேசாமல் அமைதியாக இருக்கிறார். நேற்று கூட இந்த உப்பள பிரச்சனைகள் கதைக்கின்ற பொழுது உடனே பிரதேச வாதத்தை வந்து அவர்கள் கிளப்பி விட்டார்கள். டாக்டர் அர்ச்சுனா மீது பிரதேசவாதத்தை கக்குகிறார் அப்படின்னு சொல்லியும், இவர் வந்து பிரதேசவாதத்தை தூண்டுகிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் உண்மையில வந்து டாக்டர் அர்ச்சுனா பொதுவான உப்பள பிரச்சனையை சொல்லியிருந்தார். அதாவது வந்து பொதுமக்களுக்கு தேவையான இந்த உப்பு பிரச்சனையை வந்து நாங்கள் சரியான முறையில் தீர்த்தோம் சொன்னால் எல்லா இடமுமே வந்து உப்பு கிடைக்கும். அதே மாதிரி மக்களுக்கான இந்த உப்பு பிரச்சனை உடனடியாக உப்பளத்தில் நடக்கின்ற பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அது மாதிரி உப்பளத்துக்காக போராடுகின்ற மக்களினுடைய அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு வேணும் அப்படின்ற விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இது சம்பந்தமான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் வந்து நேற்றைக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் பகிர்ந்தேன். அதாவது வந்து இந்த 170 பணித்தொண்டர்கள், வைத்தியசாலை பணித்தொண்டர்களுக்கான வேலை வாய்ப்பு பிரேரணைகள் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது சம்பந்தமான விஷயங்களும் வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டது. இதற்கு உடனடியாக வந்து அந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னோட தொடர்பு கொள்ளுமாறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டிருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் வந்து பேசப்படுறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லை, இன்னும் ஒரு விஷயம், கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா மாதிரி மூன்று மொழி பேசக்கூடிய இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள். அவர் குறிப்பிட்ட சாணக்கியன் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அதாவது தமிழரசு கட்சியில் இணைந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாராளுமன்றத்தில் போயிட்டு இவராவது ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் அவர்களை பேசுகின்ற பட்சத்தில் சாணக்கியன் அப்படியே திருப்பி தூக்கி எறிஞ்சு பேசுகின்ற அளவுக்கு வந்து ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது வந்து சுறுசுறுப்பான பாராளுமன்ற உறுப்பினர், சிங்களவர்கள் அல்லது சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்து பயப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் இருந்தார். ஆனால் அண்மை காலங்களாக இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு அவரும் பயணிப்பார், அதேவரை போல இப்படியான கேள்விகள் எல்லாம் கேட்டு மக்களுக்கான உரிமைகளை கேட்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அண்மை காலங்களாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பெரிதாக கேள்விகள் கேட்கப்படுவதாக இல்லை. ஆனால் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து பார்க்கக்கூடிய அதாவது அந்த கனடாவினுடைய நினைவு தூவி சம்பந்தமான விஷயங்கள் அது சம்பந்தமாக பேசியிருந்தார். அவர் அப்படி ஒரு சில விடயங்களை மட்டும் பேசினார். ஆனால் சாணக்கியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பிரச்சனை பாராளுமன்றத்தில் நடக்கிறது என்று சொன்னால், இப்போ டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது வந்து எங்களுடைய கஜேந்திரகுமார், MP கஜேந்திரகுமாரோ, ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழில் பேசுகின்ற பொழுது மொழியாக்கம் வந்து மாறுபடுகின்றது. மொழி மாறுபடுகின்ற வகையில் அது வந்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினரிடம் வந்து மொழி மாற்றம் வந்து வேறு வழியில் போவதனால தான் இந்த பிரச்சனை வர்றது. அதனால் இப்போ டாக்டர் அர்ச்சுனா அதே மாதிரி சாணக்கியன் இவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழியும் வந்து சரளமாக பேசக்கூடியவர்கள். அப்போ சிங்களவர்களுக்கு வந்து சிங்கள மொழியில் பேசுகின்ற பொழுது அந்த கருத்து வந்து சரியான முறையில் போய் சேரும். அதில் அதுக்கு அது வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு இன்னொருவர் இருக்கின்ற பொழுது அது உதவியாக இருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே விலகி நிற்பது உண்மையில கவலைக்குரிய விஷயம். இல்லை ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த வீடியோவில் நிறைவு சொல்லலாம். அதாவது கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே 18க்கு பிறகு மே 19ஆம் தேதி இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து இந்த இலங்கையினுடைய இனவழிப்பு போரை வந்து தாங்கள் வெற்றி நாளாக கொண்டாடி இருந்தார்கள். இதை சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தமிழில் பேசுகின்ற பொழுது அது மொழியாக்கம் மொழி மாற்றப்பட்டு டாக்டர் அர்ச்சுனா வந்து இராணுவ வீரர்களை வாழ்த்தினார் அப்படின்னு மொழி மாற்றம் செய்து வந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வந்து பேசப்பட்டது வந்து காணக்கூடியது. இப்படியான நேரங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து இந்த மும்மொழி பேசக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து அவர்களுக்கு புரிகின்ற மொழிகளில் பேசினால் எங்களுடைய பிரச்சனைகள் அவர்களிடம் சென்று சேரும், விளக்கமாக சென்று சேரும். ஏன்னு சொன்னால் தமிழில் பேசுகின்ற பொழுது அது மொழி மாற்றம் செய்யப்படுகின்ற பொழுது அது வேறு வழியில மொழி மாற்றம் செய்யப்படுறது அப்படின்றதும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அதை புரிந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து நடந்தால் மக்கள் எல்லாருக்குமே, தமிழ் மக்கள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நடக்கிறது. பார்க்கலாம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கான ஆதரவும் கூடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த அமர்வுகள் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பொறுமையாக பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.